வேலும் மயிலும் சேவலும் துணை. விநாயகர் அகவல் பிறந்த வரலாறு. சீதக்களபச் செந்தாமரைப்பூம் எனத் தொடங்கும் விநாயகர் அகவல் ஔவையாரால் பாடப்பட்ட விநாயகர் விரும்பிக் கேட்ட பாடல். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் செல்ல விரும்பி சிவபெருமானிடம் மனம் உருகி வேண்டி பாடினார். சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கைலாயம் அழைத்துச் செல்ல ஐராவதம் என்னும் தேவலோக யானையையும் தேவர்களையும் அனுப்பினார். சுந்தரர் யானை மீது கிளம்பிய அதிசயத்தைக் கண்ட அவரது நண்பர் மன்னர் சேரமான் பெருமாள் சுந்தரரை பிரிய மனம் இல்லாமல் தன் குதிரையில் ஏறி சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதினார். குதிரை கைலாயத்தை நோக்கி யானையின் பின்னே பறந்தது. செல்லும் வழியில் திருக்கோவலூர் என்னும் ஊரில் ஔவையார் விநாயகர் பூஜையில் இருப்பதைக் கண்ட சுந்தரரும் சேரமான் பெருமாளும், ஔவை பிராட்டியே, தாங்களும் கைலாயம் வருகின்றீர்களா என கேட்டனர். பூஜையை முடித்துவிட்டு வருகின்றேன் என்ற ஔவை பாட்டியிடம் விநாயகர் தோன்றி, ஔவையே, நீயும் கைலாயம் போக வேண்டுமா? நீ குழந்தைகளுக்காக நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றாய். என்னை பற்றி ஒரு பாட்டுப்பாடு என கூற சீதக்களப எனத் தொடங்கும் விநாயகர் அகவலை ஔவையார் பாடினார். விநாயகர் மகிழ்ச்சியில் ஔவை பாட்டியை தும்பிக்கையால் தூக்கி சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாயம் செல்வதற்கு முன்பே அங்கு கொண்டு சேர்த்தார். கைலாயத்தை அடைந்த சுந்தரரும் சேரமான் பெருமாளும் அங்கு தமக்கு முன்பாகவே வந்திருந்த ஔவையாரை பார்த்து ஆச்சரியமடைய ஔவையார் நடந்தவற்றை கூறினார். இதுவே விநாயகர் அகவல் பிறந்த வரலாறு.